செப்டம்பர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து B T C நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. பிட்காயின் வலுவான காளை உந்தத்துடன் வாங்கும் சமிக்ஞையை நெருங்குகிறது. இன்றைய பிட்காயினின் திறப்பு விலை ஓபி பதினொன்று பூஜ்ஜியம் நாற்பத்திரண்டு இரண்டு ஆகவும், நடுத்தர நிலை விலை எம்எல்பி பதினொன்று ஒன்று முப்பத்தி மூன்று ஒன்று ஆகவும் உள்ளது. கேஎஸ்ஐ பச்சை நிறத்தில் மின்னும் நிலையில் பிக் பாய்ஸ், பெரிய முதலீட்டாளர்கள் வாங்குவதைத் தொடர்கிறார்கள். பிட்காயின்க்கு மேலாக வணிகம் செய்து பிவோட் ஒன்று பதினொன்று ஒன்று பூஜ்ஜியம் எழுபத்தொன்பது அளவைத் தாண்டியவுடன் ஒரு கிளாசிக் வாங்கும் சமிக்ஞை தூண்டப்படும். முதல் இலக்கு கேசிபி பதினொன்று இரண்டு இருபத்தைந்து மூன்று ஆகும். இது ஏமே மூன்று பூஜ்ஜியம் பதினொன்று இரண்டு நாற்பத்தி நான்கு மூன்று உடன் இணைந்துள்ளது. வாங்கும் உந்தம் மேலும் வலுப்படுமாயின் பிட்காயின் பதினொன்று ஐந்து இருபத்தெட்டு மூன்று உள்ள கேசிபி நோக்கி தன் ஏற்றத்தை நீட்டிக்கக்கூடும். மறுபுறம், க்கு கீழே தலைகீழ் நிலை ஏற்பட்டால் கீழ்நோக்கிய அழுத்தம் பிட்காயினை பிவோட் இரண்டு ஒரு லட்சத்து எட்டாயிரத்து நூற்றி இருபது நோக்கி அனுப்பக்கூடும். இது ஏமே இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒரு லட்சத்து ஏழாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி மூன்று உடன் இணைந்துள்ளது, குறிப்பாக கேசிஎக்ஸ் நீல நிறத்தில் உள்ள இந்நேரத்தில். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.